வணக்கம். பொங்கல் ரேஸில் கடைசியாக பங்கேற்ற படம் vaavaathiyaar. Karthi நடித்த படம். நீண்ட நாளாக வந்து நிலுவையில் இருந்த ஒரு திரைப்படம் சொல்லலாம். 10 ஆண்டுக்கு மேலே இருந்த படம் நினைக்கிறேன். ஃபைனான்ஸ் பிரச்சனால கோர்ட்டுக்கும் இந்த படம் போயிருந்தது. கோர்ட் வழக்கில் படம் தள்ளியும் போயிருந்தது. இந்த நிலையில் ஜனநாயகன் படம் தள்ளி போனதுனால இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம், அந்த 10 நாள் லீவில் கொஞ்சம் வசூல் எடுத்தோம்னா கடனையும் அடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படம் ஒர்த்தா, அந்த பணத்தை வந்து ஈடுகட்டிச்சா, வசூல் அள்ளிச்சாங்கிறத பார்ப்போம். இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு தீவிர எம்ஜிஆர் ரசிகரினுடைய கதைன்னு சொல்லலாம். தீவிர எம்ஜிஆர் ரசிகராக இருக்கக்கூடிய ஒருவர் தன் பேரனை வந்து எம்ஜிஆர் மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்படுறாரு. நம்பியார் மாதிரி அல்ல, எம்ஜிஆர் மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அவர் எம்ஜிஆர் ஆனாரா நம்பியார் ஆனாராங்கிற கதை ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தீவிரவாதம், அரசியல் இந்த ரெண்டையும் உள்ள குழப்பிருக்காங்க. ஸோ மக்களுக்கே கொஞ்சம் குழப்பம் இருந்தது, தீவிரவாத படமா அல்லது எம்ஜிஆர் படமா அப்படிங்கிற மாதிரி சில குழப்பங்கள் பல இடங்களில் வர்றது இயல்பாக இருக்கும். இருந்தாலும் கார்த்தியோடைய நடிப்பு சில இடங்களில் அதை சரி பண்ணின்னு சொல்லலாம். ஆனால் பல இடங்களில் தோய்வு ஏற்படுத்துது. உதாரணத்துக்கு பாடல்கள்லாம் வந்து ஏன்டா வைக்கிறாங்க மாதிரி இருந்தது. ஆனால் எம்ஜிஆர் பாடல் வரும்போது தேட்டரை குதூகலிக்கிறது. ஏன்னா எம்ஜிஆர் பாடல் வைக்கும் போதெல்லாம் ரொம்ப மக்களுக்கெல்லாம் பிடிச்சிக்குன்னு சொல்லலாம். அதுவும் அந்த பறவை போல வாழ வேண்டும் அந்த பாடலாக இருக்கட்டும், ஆயிரத்தில் ஒருவனாக இருக்கட்டும், அப்புறம் நான் ஆணையிட்டால் இருக்கட்டும், அன்பேவா படத்தில் அவருடைய பாடலாக இருக்கட்டும், இப்படி பல பாடல்கள் எம்ஜிஆர் பாடலை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பாடல்கள் கேட்கறதுக்கு இனிமையாக இருக்குது, தேட்டரில் கேட்கறதுக்கு, இப்போ கேட்கறதுக்கு. ஸோ எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு பிடிக்கக்கூடிய காட்சிகள் கொஞ்சம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த கதையில், எம்ஜிஆர் கதையில் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது தீவிரவாதம் அரசியல்னு சொல்லி போகும்போது தான் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. கடைசி ரெண்டையும் பொருத்தி ஒரு இடத்துல முடிக்கிறாங்க படத்தை. கான்செப்ட் ஒன்று தான், எம்ஜிஆர் நீதி நேர்மை இந்த கான்செப்ட் வச்சுருப்பார் இல்லையா? அந்த நேர்மைக்கு பங்கம் ஏற்படும் போது அதை எப்படி எதிர்கொள்ளணும், தன் பேரன் தீ வழிக்கு போன பேரன் எப்படி நல்வழிக்கு வருவான் அப்படிங்கிறது ராஜ்கிரனுடைய ஒரு எதிர்பார்ப்பாக அந்த படத்தில் இருக்கும். அவரின் மறைவு இவரை வந்து எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தி, எம்ஜிஆர் ஆவி வந்ததா, எம்ஜிஆர் ஆவி வந்து எப்படி சாத்தியமானது, அவர் எப்படி நல்வழிப்படுத்திச்சு அப்படிங்கிறத மீதி கதையாக அந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. படத்தில் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தோய்வு இருக்குது. கொஞ்சம் தோய்வு மட்டும் வெட்டி எடிட்டிங் பண்ணி பக்கா கொடுத்தாங்க, பக்கா கமர்ஷியல் படமாக இருந்திருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சில இடங்களில் கமர்ஷியலுக்காண்டி சில பாட்டு சேர்த்துருப்பாங்க, சில இடங்களில் கமர்ஷியல் வசனங்கள் வந்திருப்பாங்க. தேவையில்லாத இடங்களை வெட்டிட்டு எம்ஜிஆர் சும்மா சீன்களை வச்சுட்டு எம்ஜிஆர் மோனரிசம் இருக்கட்டும், எம்ஜிஆர் அப்படியே அந்த மோனரிசம் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் தான் இல்லையா, அந்த அப்படிங்கிறதெல்லாம் எம்ஜிஆர் தான் பண்ண முடியும். மற்ற யார் பண்ணால் நம்ம ரசிக்க முடியுமா? முடியாது. ஸோ அந்த மாதிரி காட்சிகளை அவங்க எடுத்துக்கலாம். மோனரிசத்தை வந்து பயன்படுத்தாமல் வேறு அவங்க ஸ்டைலே பண்ணியிருக்கலாம். ஆனால் எம்ஜிஆர் சம்மந்தப்பட்ட குணநலங்கள் இருக்க மாதிரி அவங்க பயன்படுத்திருக்கலாம். ஆனால் வந்து அவங்க ஸ்டைலே பின்பற்றுற மாதிரி கொடுத்ததுனால வந்து எம்ஜிஆரையும் அவங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு தேட்டரில் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பு வருமா வராதா? அந்த கடுப்பு எனக்கு வந்துச்சு. ஆனால் ஒரு சில இடங்களில் கார்த்தி நல்லா பண்ணியிருந்தார். அதனால் அந்த காலத்தில் கைத்தட்டல்லாம் வந்தது. ஆனால் பல நேரங்களில் நமக்கு கடுப்பாக இருந்தது. ஏன்னா எம்ஜிஆருக்கும் ஒரு ஹீரோயின் லவ் சீனோடு வச்சுருந்தாங்க ஒரு படத்தில் பாட்டில். ஸோ ஓகே, கதைகள் அமைப்புகள் வந்தாலும் அந்த காட்சி அமைப்பு கொஞ்சம் மாற்றி கொண்டு போயிருந்தால் இன்னும் படம் வாத்தியார் வந்து ஜொலிச்சிருப்பார்னே சொல்லலாம். இருந்தாலும் பொங்கல் ரேஸில் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் தேட்டர் போனீங்கன்னா கொஞ்சம் பார்க்கலாம், கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணலாம். ஆனால் ரசிக்க முடியுமான்னு கேட்டால் ஓகே. நெக்ஸ்ட் அடுத்த படத்தில் பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சினிமா வசங்களையும் அரசியல் வசங்களையும் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.